இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம நாடுகளில் எவ்வளோ மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனைகள்லாம் தலையெடுத்திருக்கிறது. நாம் நாமாக இருப்போம். எது செய்தாலும் எதையும் வந்து சரியாக ஒரு நியமமாக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்வது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு எந்திரங்களை பற்றி பார்க்குறோங்க. ஒரு சில வாடிக்கையாளர்கள் சிங்கப்பூர்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அது நம்மளுக்கு அடிக்கடி வந்து நம்மக்கிட்ட பொருள் வாங்கி சென்றவர்கள் எந்திரங்களை பற்றி கொஞ்சம் அதிகமான விளக்கங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்குங்க. எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய உறவினர்கள், இவங்களுக்கெல்லாம் இதை பற்றின விளக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக தேவையாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் பதிவு போட்டீங்கன்னா அதை எடுத்து அவங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிடுறோம் அப்படின்வாங்க. இது முக்கியமான என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த மாதிரி சில பதிவுகள்லாம் நம்ம பண்ணுறோம்னா நிறைய ஆய்வு செய்து பண்ணுறோம். அதனால முடிந்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு போய் ஷேர் பண்ணுறீங்களோ அது ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து இப்போ இந்த இதெல்லாம் விளக்கம் சொல்லி இது பண்ணுறதுனால நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு பண்ணுறலைங்க. அடுத்த தலைமுறைக்கு இனி வரக்கூடிய சந்ததியினருக்கு இந்த விஷயங்கள் வந்து சரியாக போய் சேர வேண்டும். எதிர்மறையான விஷயங்களாக போய் சேர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம நாடுகளில் எவ்வளோ மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனைகள்லாம் தலையெடுத்திருக்கிறது. நாம் நாமாக இருப்போம். எது செய்தாலும் எதையும் வந்து சரியாக ஒரு நியமமாக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்வது சிறப்பாக இருக்கும். அந்த வழியில இந்த எந்திரங்களை பத்தி இன்னைக்கு பாக்குறோங்க. இந்த எந்திரங்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னால இதுக்கு என்ன அடிப்படை அப்படின்றத பாக்குறேங்க. 4 வேதங்களுக்கு நேத்திரஸ்தானம் jothidam அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இது நாலுக்கும் கண்ணு தான் வந்து கண்ணு அப்படின்னு சொல்றது வந்து jothidam அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் 27 நட்சத்திரம், 12 ராசி, 15 திதி இதெல்லாம் வச்சு இந்த ஜோதிடத்தை கணக்கு பண்ணி சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சரியான ஜோதிட கணிப்பு அப்படின்றது 100க்கு 99% சரியாக இருக்கும். அதுல வந்து தவறி போகவே போகாது. இந்த 2026வது வருஷத்துல உலகத்துல மிகப்பெரிய தலைகள் உருளும் அப்படின்னு சொன்னாங்க. அநேகமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போது 3 மில்லியன் பக்கங்களை கொண்ட சில கோப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதுல இருந்து உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கிறது. என்ன நடக்கும்னா, இதை அப்படியே மறைப்பதற்கு வேறு ஏதாவது ஒரு இடத்துல பூதாகரமான ஒரு போர் நடக்கும். இது மனித இயல்பு. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் வரையறுத்து நம்முடைய முன்னோர்கள் முன்னமே கணிச்சிருக்காங்க. மனிதனுடைய இனம், மனித இனம் மனித நேயத்திலிருந்து மாறி செல்லக்கூடிய வேலையில இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு உரம் இருக்கட்டுங்க. இந்த எந்திரங்களுக்கு அடிப்படையாக என்ன இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அடிப்படை அப்படின்னா யந்திர சமுச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. கிரந்தத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு நூலுங்க. மிக முக்கியமான ஒரு பெரிய நூல். இதுல எல்லா எந்திரங்களுடைய படங்களும், வரை, அதனுடைய தளங்கள், விதானங்கள் எல்லாமே முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கிரந்தத்துல இருக்கக்கூடிய ஒரு நூல். இதுல வந்து மிருத்யுஞ்சய எந்திரத்திலேருந்து சுதர்சனம் மகாலட்சுமி எந்திரங்கள்லேருந்து எல்லா எந்திரங்களுக்கும் இது ஒரு அடிப்படைங்க. இது ஒரு ஒரு பெரிய புத்தகம். இதை படிக்கிறதுக்கே பல மாதங்கள் பிடிச்சது. எழுத்து கூட்டி கூட்டி தான் படிக்கணும். நம்ம அப்படியே ஒரு பெரிய கெட்டிக்காரங்களாம் கிடையாது. அதே போல மலையாளத்துல வந்து எந்திர சமுட்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இருக்குங்க. இந்த மலையாளத்துல ஒரு 3-4 புத்தகம் வந்து ஒரு 3-4 இல்ல ஒரு 10 புத்தகங்களுக்கு மேல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளணும்னா மலையாளம் தெரிந்தவர்கள் வேணும். அதனாலதான் அபூர்வாசனை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னால 5 வருஷம் மலையாள தேசத்தை சேர்ந்த நம்பூதிரிமார்கள் ஒரு 3 பேர் 5 வருஷம் வேலை செஞ்சாங்க. அவங்களோட பணி என்னன்னா, இந்த எந்திரங்கள்ல இருக்கக்கூடிய பிசுறுகள் ஏதாவது இருந்தா எல்லாத்தையும் சரி பண்ணி நம்மளுக்கு எந்திரத்தை மலையாளத்திலையும் மலையாள லிபியிலையும் கிரந்தத்திலையும் நாகரியிலையும் செய்யறதுக்கு அதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து எல்லாரும் வழி வகுத்து கொடுத்து அதை கோப்புகளாக ஆவணங்களாக செய்து அதை எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இது எல்லாத்துக்கும் தேவையா இருக்குன்னு. இதெல்லாத்தையும் தாண்டி அண்மையில வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால சரஸ்வதி மகால், உங்களுக்கு தெரியும், பல தடவை சரஸ்வதி மகாலை பத்தி பேசியிருக்கோம். சரஸ்வதி மகால் அப்படின்றது உலகத்துக்கு தேவையான மிக முக்கியமான களஞ்சிய புத்தகங்கள்லாம் அங்கதாங்க இருக்கு. ஃப்ளைட் இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த விமானம் பறப்பதற்கு உண்டான தயாரிப்பு முறை என்னன்றதை நம்ம ஆளுங்க அந்த காலத்திலே கண்டுபிடிச்சி புத்தகம் ஒரு சோடிகள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. ராடார் கருவி எப்படி செய்யறது, ஒரு விமானத்திலேருந்து இன்னொரு விமானத்துக்கு எப்படி தொடர்பு கொள்றது, இந்த விஷயங்களை கூட நம்மளோட வேதத்துல இருக்கு. இதெல்லாம் எங்க போய் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மகால்ல. நம்ம போய் பார்க்கறது ரொம்ப குறைவு. ஆனா நான் போன பொழுது ஆங்கிலேயர்கள் அங்க வந்து உட்காந்துக்கிட்டு பணம் கொடுத்து அந்த ஓலைச்சுவடிகளை பிரதி எடுக்கிறாங்க, ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்து கொண்டு போய் அவங்க வந்து அந்த லிபிகளை படிச்சு அதன் மூலமாக நிறைய கண்டுபிடிப்புகளை இன்னைக்கு உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, அட்டமிக் பொம்மை வந்து கொண்டு போட்டவர் என்ன சொன்னாரு, பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயத்தை அன்னைக்கு நான் நேரடியா பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா ஒரு அட்டமிக் பொம்மை, அதாவது ஹிரோஷிமா நகாசாக்கி அழிக்கிறதுக்கு கொண்டு போட்டவங்களுக்கு வந்து இந்த பகவத்கீதையை பத்தி பேசணும்னு அவசியமே கிடையாது. உண்மை எங்கே இருந்ததோ அங்கே இருந்து அதை கொண்டு வந்தாங்க, அங்கே இருந்து தான் அதெல்லாம் தோன்றுச்சு, அதுல தான் இருக்குது. அணுவின் அணுவை பிளந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. அணு என்ற வார்த்தையை நம்ம தான் முதல்ல கண்டுபிடிச்சோம். அப்படி இந்த எந்திரத்துக்கெல்லாம் அடிப்படையாக இத்தனை புத்தகம் சொன்னோம். மலையாளத்துல எந்திர சமுட்சம் இருக்கிறது, தமிழ்ல இருக்கிறது, கிரந்தத்துல இருக்கிறது, நாகரியில இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி தமிழில் வந்துங்க சரஸ்வதி மகால் மூலமாக இந்த புத்தகம் வந்து வெளியீடு செய்வாங்க.
அதாவது திருவாடுதுறை ஆதீனம் வந்து இந்த புத்தகத்தை வெளியீடு பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எல்லா எந்திரங்களுக்கும் உண்டான தலங்கள். ஒரு சிலை அமைக்கிறோம்னா அந்த சிலையினோட அமைப்பு எப்படி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லைங்க, எந்திரம் வந்து ஆரம்பத்திலேருந்து கடைசி அக்ஷரங்கள் வரைக்கும் சேர்ப்பது எப்படி, அந்த எந்திர சமுச்சயத்துல எந்திர சுத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்புறம் அதுக்கு வந்து ஜலாதிவாசம், சீராதிவாசம், தைலாதிவாசம், பிராண பிரதிஷ்டை, உயிர் கொடுக்கறது, இப்படியெல்லாம் நேரம் இருக்கு. இப்படியெல்லாம் செய்தாதான் அந்த எந்திரங்கள் வேலை செய்யும். நீங்க இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், இது சாதாரணமான ஒரு எந்திரம், இது எப்படி வேலை செய்யும்னு கேட்பீங்க. உங்களோட ஸ்மார்ட் போன் கையில வச்சிருக்கீங்க இல்லையா, அது ஒரு சாதாரணமான ஒரு பொருள். சின்ன சிப்பு, இவ்வளவு பெருசு தான் அதோட சிப்பு இருக்குது. அது இல்லாம அது வேலை செய்யுதான்னு பாருங்க. நீங்க அதனோட மெமரி கார்டு இல்லாம அது வேலை செய்யுதான்னு பாருங்க. எப்படிங்க மனிதன் கண்டுபிடிச்ச ஒரு கைத்தொலைபேசி உடனே இங்கேருந்து நீங்க கூப்பிடுறீங்க, உடனே இங்கிலாந்துல இருக்கக்கூடியவங்களோட உங்களால பேச முடியும். அந்த சேட்டலைட்டுக்கு அவ்வளோ சீக்கிரமா அது போய் சேர்ந்து விடுகிறது. அதுக்கு சேர முடியும்னா காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் ரிஷிமார்கள்லாம் நிஷ்டையிலிருந்து இது இது இப்படிதான், இந்த லிபி இப்படி வேலை செய்யும், இந்த எந்திரம் இப்படி வேலை செய்யும், இது இந்த இந்த லிபிகள் இந்த இந்த கோணத்துல இந்த வடிவத்துல இருந்தா இப்படி சில ஈர்ப்பு சக்திகளை கொண்டு வரும் அப்படின்றத ஆணித்தரமாக உணர்ந்து நிஷ்டையில இருந்து அதை வரைந்து பயன்படுத்தி பலன் பெற்ற பின்னால அடுத்த சந்ததியினர்களுக்கு இது உதவும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இடைப்பட்ட காலகட்டத்துல நிறைய மாற்றங்கள்லாம் ஆளுங்க அவங்களுக்கு இஷ்டத்தை போல சரியா மாற்றங்கள்லாம் செய்து, ஒரு எந்திரம் இருக்குன்னா அந்த எந்திரத்துல வந்து இப்படி ஒரு எந்திரம் இருக்கிறது. இந்த எந்திரத்துக்கு ஒரு மந்திரம் இருக்கும் பாருங்க. முதல்ல எந்திரத்துக்கு அடிப்படையா எந்திர ராயா வித்மக யட்சராயா வித்மக தன்னோ சக்கர பிரசோதயாது அப்படின்னு வரும் சுதர்சன சக்கரத்துக்கெல்லாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த அந்த அட்சரங்கள் சரியாக இருக்கணும். இந்த அட்சரத்தை இங்க கொண்டு போட்டு இதை இங்க போட்டு அப்படிலாம் பண்றது இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஒரு இருக்கும். இந்த விதானங்கள் சரியாக இருக்கணும். எத்தனை தளங்கள் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். இந்த சுதர்சனத்துல எத்தனை கருங்குகள் இருக்கணும் அப்படின்ற கருங்குன்னா அப்படி இருக்குங்க. இந்த கருங்குகள், இந்த ஸ்பைக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்துல, நீங்க சுதர்சன சக்கரத்துல பாருங்க, இந்த ஸ்பைக்ஸ் மாதிரி இப்படி இருக்கும். அது எத்தனை இருக்கணும், அது எந்த திசையை நோக்கி இருக்கணும், அதுக்கு வந்து காவலாளிகள் எந்தெந்த திசையில இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் என்ன மந்திரம். இந்த சுதர்சன எந்திரத்துக்கு நாராயணாய வித்மக மகாஜா தேவாய தன்னோ விஷ்ணு பிரசோதயாது அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். அதை விட அந்த சுதர்சனத்துக்குன்னு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. அந்த மந்திரங்கள்லாம் அதுல வந்து சேர்க்கணுங்க. அப்படி சேர்க்கக்கூடிய வேலையில இந்த எந்திரங்கள்லாம் முழுமையான பலன் பெறும் அப்படின்னு சொல்றாங்க.